Viewers, you're all fine now. போர்டில் என்ன எழுதியிருக்கோம் பாருங்க. A quick brown fox jumped over the lazy dogs. ஒரு சின்ன ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கீங்க இல்லையா? போன எபிசோடில் உங்களை ரிக்வஸ்ட் பண்ணோம். என்னது? இந்த சென்டென்ஸ் எழுதிக்கங்க. இதில் வந்து அந்த ஏ டு Z alphabet இருக்கு, அது நீங்களும் டேலி பண்ணிக்கலாம் வீட்டிலன்ட்டு. இப்போ நம்ம பார்க்கலாம் பாருங்க. ஏ எங்க இருக்கு, பி, சி, டி, அடுத்தது E, F, G, H, I, J, K, L, M, N, O. O பாருங்க நிறைய ரிப்பீட்டாக இருக்கு. அந்த மாதிரி நீங்களே பாக்கிய இந்த ஏ டு Z எழுதிக்கங்க, சரியா? ஸோ இந்த மாதிரி நிறைய சென்டென்சஸ் இருக்குது. ஸோ நம்ம நிறைய படிக்க படிக்க தான் நம்மளுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். Without letters we can't form words. Without words we can't form a sentence. Without grammar also we can't form a sentence. So நிறைய வெக்காபுலரி நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். இது ஒரு இது ஒரு உங்களுக்கு இந்த மீடியா மூலியமாக நிறைய வேர்ட்ஸ் நீங்கள் கற்றுக்குறீங்க. அது போகவும் நிறைய டிக்ஷனரி நீங்கள் ரெஃபர் பண்ணி ஆகணும். உங்கள் வெக்காபுலரி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு you have to keep on referring dictionary. Dictionary refer பண்ணாலும் அதில் வேர்பா, நவுனா, அட்ஜெக்டிவா, அட்வர்பானு அதுவும் சைட் பை சைட் பேரலாக நீங்கள் மைண்டில் ரெக்கார்ட் பண்ணிக்கணும். அதான் சின்ன humble request. Keep Q U I E T quiet. இது ஸ்கூலில் குழந்தைங்க, அதாவது இந்த ஒரு சென்டென்ஸ் படித்தது எனக்கு ஞாபகம் வருது. Children individually they are good, they are great, but my teachers used to say, but you people, you are collectively devil. When you are alone, you are good, individually you are good, but when you mingle with others with twenty, thirty, forty or fifty or sixty, you act like a devilனு அந்த காலத்தில் சொல்கிறத கேள்விப்பட்டது எனக்கு மைண்டில் வருது. So children individually they are great, collectively they are devilனு எங்கள் டீச்சர் சொன்னது எனக்கு ஞாபகம் வருது, சரிங்களா? ஸோ அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Sharing knowledge is carrying knowledge and carrying knowledge to the next generation. யாரோ எனக்கு சொன்னதை நான் ஞாபகம் வச்சுட்டு நிறையா உங்களுக்கு சொல்கிறேன். அதேமாதிரி நீங்கள் கேட்டுட்டு அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்கள் இதை பாஸ் பண்ணணும். ஸோ கீப் குவைட்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஈவன் இன் லைஃப் நாம் என்ன பண்ணோம்? We have to be doctor quiet and doctor diet. இதை வந்து எழுதி வச்சுக்கலாம். Q doctor diet, Q U I E T, quiet அமைதியாக இருக்கிறது, டாக்டர் டயட். எதுக்கு இதை சொல்கிறோன்னா, நம்மளுடைய அந்த தாட்ஸ் பர் செகண்ட், நம்ம எண்ணங்கள் தான் we are unable to control or suppress our thoughts. So our thoughts come as words. So முடிஞ்ச வரைக்கும் தாட்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். அதுக்கு ஒரு சிம்பிள் டெக்னிக் என்னன்னா, we have to focus on a breathing. சரிங்களா? When we are conscious, நம்ம ப்ரீத்திங்கில் ஃபோக்கஸ் பண்ணாலே தாட்ஸ் வராது. நம்ம அதை தான் நம்ம we inhale and exhale. அது நமக்கு தெரியாமல் உள்ளார காற்று வந்துட்டு வெளியே காற்று போயிட்டு இருக்கு. அது ஆட்டோமேட்டிக்காக காட் is operating us. சரிங்களா? ஸோ அட்லீஸ்ட் இந்த தாட்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம சும்மா இருக்கும்போது, ஐடிலாக இருக்கும்போது, ஐடில் இல்லையா, ஐடியலி ஐடிலாக இருக்கும்போது நம்ம அந்த ப்ரீத்திங் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணாலே தாட்ஸ் வராது. ஸோ தாட்ஸ் வராமல் இருந்தாலே லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். சரிங்களா? ஸோ சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுறீங்க, you have to be doctor diet and doctor quiet. அமைதியாக இருங்க, கம்மியாக சாப்பிடணும். ஒரு ஃபுட்டு நல்லா இருக்குன்னு நிறையா சாப்பிட்டோம்னா என்ன ஆகிடும், வெயிட் அதிகமாக போட்டுருவோம். ஸோ எகெயின் ரெண்டு இ ரெண்டு எஸ் சொல்லுவோம். Eat well students, exercise well, study well, sleep well, and life is well, all is well. Again I repeat, eat well, exercise well, study well, sleep well. ரெண்டு ஈயும் ரெண்டு எஸ்ஸும் ஒன்றே. அதை எழுதுறோம் பாருங்க. ஐடில்னா he is ஐடில்னா அவர் சும்மா இருக்காருன்னு அர்த்தம். He is idle. So an idle mind is a devil's ஒர்க் ஷாப்னு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ மைண்ட் வந்து ஐடிலாக இருக்கும்போது என்ன பண்ணுது, என்னமோலாம் எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். அந்த எண்ணங்கள் வராமல் நம்ம தடுக்க பார்க்கணும். ஸோ he is ஐடில்னா அவர் வெறுமனே இருக்கார், சரிங்களா அப்படின்னு அர்த்தம். பிஎஸ்ன்னு எப்பவுமே சொல்லுவோம். பிஎஸ்னா ஆல்வேஸ் பாசிட்டிவ் ஆட்டிடியூட். இந்த எஸ்ஸும் ஒய்எஸ்ஸும் ரெண்டு ஈயும் ரெண்டு எஸ்ஸும் ஒன்று தான். ஒரு ஈக்கு என்ன சொல்கிறோம், ஈட் வெல். இன்னொரு ஈக்கு என்ன சொல்கிறோம், எக்ஸசைஸ் வெல். Exercise well. இது எழுதிருக்கோம் பாருங்க, ரிப்பீட் பண்றோம். பிஎஸ் ரெண்டு ஈயும் ரெண்டு எஸ்ஸும், இந்த S sound Y S, always I am yes. சரிங்களா? அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட்காக சொல்கிறோம். ஸோ அந்த ரெண்டு இ ரெண்டு எஸ்ஸுக்கு என்ன எழுதியிருக்கோம்னா, eat well, exercise well, study well, sleep well, life is well and all is well, all will be well. எல்லோரும் நல்லா இருக்கலாம். சரிங்களா? Eat well, exercise well, study well, sleep well. இது வந்து we should accept it as a mantra. இன்னைக்கு எங்கள் காலத்துலாம் கிடையாது, தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் முன்னாடிலாம் இந்த மாதிரி மீடியா அந்த அளவுக்குலாம் அட்வான்டேஜ் கிடையாது. ஸோ இன்னைக்கு you are in a wonderful age, wonderful scenario. So எல்லாமே உங்களுக்கு உடனே தெரிய வருது. ஸோ இதையும் நம்ம சார் சொன்னார் ஒருத்தர் டிவிலன்ட்டு, நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி எழுதிட்டு ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் காலேஜ் போகிறவங்க இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக லைஃப் will be well. சரிங்களா? அடுத்தது He is quiet. ஏற்கனவே சொன்னோம், he is quietனா ஒருத்தர்ட்ட போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு கேட்குறோம். அமைதியாக அப்படி இருக்காருன்னா he is quietனு சொல்லலாம், he is silentனு சொல்லலாம். சைலண்ட்டும் குவைட்டும் சினானிம். சரிங்களா? அவரு நல்லாவே இருக்காருங்கன்றதுக்கு he is Q U I T, quite well. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல குவைட் வந்து ம் பரவாயில்லைங்க அப்படின்ற பாருங்களேன். இதுக்கு வந்து எக்ஸாக்டாக இங்கிலீஷில் இருக்கிறதுக்கு தமிழ் மீனிங் வராது. சிலது நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ he is குவைட்னா அவர் அமைதியாக இருக்கார். ஸோ வியூவர்ஸ், நீங்களும் you should not be quiet. நான் இங்கே சவுண்ட் சொல்ல சொல்ல நீங்களும் வீட்டில் ரிப்பீட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக you can talk, I can talk, we can talk. சரிங்களா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். Till then take care, bye.